வாழ பெரிய பொண்ணு, நீ ஒரு இலையை போட்டு வந்து உட்காரு, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம்.
ஐயா தனாக்கா, நானும் சாப்பிட கொண்ட பிறகு யார் பரிமாறுறது? நீங்களாம் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
பெரிய பொண்ணு, அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்கவுங்க எடுத்து சாப்பிடுவாங்க. வா, நீ கையோட உட்காந்து சாப்பிடு ஓடியா. ஐயோ, சட்டு புட்டு முடிவெடுங்க, எனக்கு வேற வயிறு பசிக்குது. என்னால தேவி என்ன முணங்கிக்கிட்டு இருக்க? ஐயா, அது ஒண்ணும் இல்லை தானாக்கா, நீங்க இப்போ ஒரு பேஸ்ட் கேட்டீங்களே, அதை நான் எடுத்து வச்சேன், ஆனா எங்க வச்சேன்னு தெரியல பார்த்துக்கோங்க. அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். பேஸ்டா? என்ன பேஸ்ட் தேவி? நான் எப்ப பேஸ்ட் கேட்டேன்?
ஏ உமா பைத்தியம், சும்மா அர்ரி, என்னத்தையாவது பேசாத.
பெரிய பொண்ணு தேவி என்ன சொல்றா? என்ன பேஸ்ட்? நான் எப்ப கேட்டேன்?
ஐயா தனாக்கா, அந்த பைத்தியத்தை பேசுகிற யாரும் கேட்காதீங்க. நீங்கள் சாப்பிடுங்க எல்லாரும் ஃபஸ்ட்டு. சாப்பிட்டு எல்லாரும் எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஆ, என்ன அருமையா இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு குண்டால போட்டு வீட்டுக்கு கொண்டு போயிடணும்ப்பா. ராத்திரிக்கு சோறு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை.
என்ன பிள்ளைகளா, அத்தை பண்ண பிரியாணி எப்படி இருக்கு?
அத்தை சூப்பரா இருக்குத்தே. இந்த மாதிரி பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லை பார்த்துக்கோங்க. ஆமால பெரிய பொண்ணு, அருமையா இருக்குது.
Thank you.
நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் ஏதோ ஒன்று குறையுது.
அட நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட வேணாம் தேவி, போ அங்கே உன் மாமியார் பிரியாணி கிண்டி வச்சிருக்கான், போ அதை போய் சாப்பிடு.
ஐயோ, என்ன படக்கு எந்திரிச்சு போன்ட்டா? இது வச்சா ராத்திரி சாப்பாடு நான் பார்க்கலான்னு இருக்கேன், இவ இப்பயே சாப்பிட விட மாட்டா போலயே.
என்னடா தேவி இருக்கியா போறியா?
ஐயா பெரிய பொண்ணு, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். உன் பிரியாணி நல்லா இல்லாம இருக்குமா சொல்லு? உன் பிரியாணி சூப்பரா இருக்கு, நான் இங்கேயே சாப்பிட்டு போறேன். ஏ சீக்கிரமா வாங்கல, வீட்டுக்கு போவோம்.
இருங்க தானாக்கா, அந்த உமா பைத்தியத்தை காணோம்.
இந்த பிள்ளை எங்க போச்சு? ஆளையே காணோம். என்ன தனாக்கா வீட்டுக்கு போவோமா? அது இருக்கட்டும், இது என்னது? இதை அண்டா ஊத்திட்டு வர? ஐயா தனாக்கா, சாப்பாடு ரொம்ப மிஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. அதான் எடுத்துட்டு போனா ராத்திரி யூஸ் ஆகிக்கிற மாதிரி எடுத்துட்டு போறேன். ஏன்னா அதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டு போக வேண்டியதானே, இப்படி அண்டாவோட தூக்கிட்டு வர? நானும் பாத்திரத்தை எடுத்து போகணுன்னு பார்த்தேன், அப்புறம் அதை எடுத்துட்டு இதை உட்காந்து கழுவிக்கிட்டு இருக்கணும். இதே ஏன் உட்காந்து கழுவ, அதான் அண்டாவோட தூக்கிட்டு வந்துட்டேன்.
அட தனாக்கா, இந்த பைத்தியம் எவ்வளோ சொன்னாலும் கேட்காது. வாங்க நம்ம போவோம்.
என்ன எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? ஆமாம், பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறதா பெரிய பொண்ணு சொன்னா, எங்கே பிரியாணி ஒன்றத்தையும் காணோம்.
ஏங்க, பிரியாணில கிண்டி சாப்பிட்டாச்சு. இந்த மிச்ச பிரியாணியை தேவி கொண்டு போறாளாம். பிள்ளைங்க பின்னாடி விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. நீங்க வரும்போது பார்த்து கூட்டியாங்க.
அப்படியா? சரி, எல்லாரும் பார்த்து போங்க. நான் பிள்ளைல வரும்போது கூட்டியாரேன். எவளாச்சும் ஒருத்தியாச்சும் நம்மள ஒரு வாய் பிரியாணி சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க பாரு. எல்லாம் தின்னுட்டு ஓடத்தானே பாக்குதுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க. ப்ளீஸ் நீ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். Thank you.